தமிழக காங்கிரசின் புதிய தலைவராக பொறுப்பேற்றிருக்கிற அருமைக்கும் மிகுந்த நட்புக்கும் உரிய அருமை சகோதரர் செல்வ பெருந்தகை அவர்களே, அதே போல தமிழ்நாடு சட்டமன்ற காங்கிரஸ் குழுவுடைய தலைவராக பொறுப்பேற்றிருக்கும் அருமை தம்பி ராஜேஷ்குமார் அவர்களுக்கும் எனது இனிய வாழ்த்துக்களை முதலிலே தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த சிறப்பு வாய்ந்த நிகழ்ச்சியில் பங்கெடுத்து கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்க இருக்கின்ற அருமைக்குரிய சகோதரர் அகில இந்திய காங்கிரஸ் பொதுச் செயலாளர் அருமை நண்பர் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் அஜய்குமார் அவர்களே, அகில இந்திய காங்கிரஸ் கட்சியின் தமிழ்நாடு பொறுப்பாளர் செயலாளர் நண்பர் ஸ்ரீவல்ல பிரசாத் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே எனக்கு முன்னால் எனக்கு அடுத்து வாழ்த்துரை வழங்க வருகை புரிந்திருக்கின்ற அன்புக்குரிய முன்னாள் தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர் என்னுடைய 50 ஆண்டுகால நண்பர் KS அழகிரி அவர்களே, எனக்கு முன்னாலே உரையாற்றி வாழ்த்துரை வழங்கி அமர்ந்திருக்கின்ற முன்னாள் அமைச்சரும் முன்னாள் தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவருமான அருமை சகோதரர் திருநாவுக்கரசர் அவர்களே, அதற்கு முன்னால் உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற முன்னாள் தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர் அருமைக்குரிய சகோதரர் கிருஷ்ணசாமி அவர்களே, எனக்கு முன்னாலே உரையாற்றிய நண்பர் சுதர்சன் நாச்சியப்பன் அவர்களே, தனுஷ்கோடி அவர்களே, பீட்டர் அவர்களே, ஜெயக்குமார் அவர்களே, விஷ்ணு பிரசாத் அவர்களே, ஜோதிமணி அவர்களே, வசை வசந்த் அவர்களே, காங்கிரஸ் கட்சியின் நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்களே, காங்கிரஸ் கட்சியினுடைய பல்வேறு அணிகளின் தலைவர்களே, மாவட்ட காங்கிரஸ் தலைவர்கள், அருமை நண்பர் திரவியம், துரை, முத்தழகன், டில்லி பாபு, ரஞ்சன்குமார் மற்றும் பல்வேறு துணை அமைப்பின் தலைவர்களாக இருக்கிற வழக்கறிஞர் சுதா, இளைஞர் காங்கிரஸ் தலைவர் லெனின் பிரசாத், இன்னும் அனைவருடைய பெயரையும் நான் குறிப்பிட்டதாக கருத வேண்டும் என்று உங்களை பண்போடு கேட்டுக்கொள்கிறேன். அகில இந்திய காங்கிரஸ் செயலாளர்கள் நண்பர் மெய்யப்பன், விஸ்வநாதன், மயூரா ஜெயக்குமார், கிறிஸ்தோபர் திலக் உள்ளிட்ட அனைத்து நண்பர்களுக்கும் என்னுடைய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கே வரவேற்புரையாற்றிய நம்முடைய பொருளாளர் ரூபி மனோகரன் உள்ளிட்ட காங்கிரஸ், தமிழ்நாடு காங்கிரஸ் துணைத் தலைவர்கள், பொதுச் செயலாளர்கள், செயலாளர்கள், அணித்தலைவர்கள் அனைவருக்கும், மாவட்ட காங்கிரஸ் தலைவர்கள் அனைவருக்கும் எனது அன்பையும் வாழ்த்துக்களையும் முதலே தெரிவிக்க விரும்புகிறேன். இன்றைய தினம் எனக்கு முன்னாலே உரையாற்றிய நண்பர்களைப் போல தமிழக காங்கிரசுக்கு ஒரு புதிய வாய்ப்பை அகில இந்திய காங்கிரஸ் தலைமை வழங்கியிருக்கிறது. எனக்கும் வழங்கியது, நண்பர் திருநாவுக்கரசு வழங்கியது, திருவாளர் கிருஷ்ணா அவர்களுக்கு பல, திரு EVK படி எல்லோருக்கும் பல வாய்ப்புகளை கொடுத்திருக்கிறது. அந்த அடிப்படையில் இப்பொழுது நண்பர் சட்டமன்றத்தில் சிறப்பாக பணியாற்றி காங்கிரஸ் கட்சியின் பெருமைகளை முன்னிலைப்படுத்திய நண்பர் என்ற அடிப்படையிலும் அவருடைய தனி ஆற்றலை கருத்திலே கொண்டும் தமிழக காங்கிரஸை வளர்த்தெடுக்கும் பொறுப்பை இன்றைக்கு அன்னை சோனியா காந்தி ஆதரவோடு, ஆசியோடும், தலைவர் ராகுல் காந்தியினுடைய நம்பிக்கையோடும் நம்முடைய அகில இந்திய காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள் திரு செல்வ அவர்களை தலைவராக அறிவித்திருக்கிறார்கள். இன்றைக்கு அவர்கள் அன்புக்குரிய சகோதரர் KS அழகிரி அவர்கள் திரு செல்வ இடத்திலே அந்த பொறுப்பை மிகுந்த மகிழ்ச்சியோடு அதை அளித்திருக்கிறார்கள். கடந்த 5 ஆண்டுகள் சிறப்பாக பணியாற்றி தமிழக காங்கிரஸ் வரலாற்றில் ஒரு புதிய நம்பிக்கையை, பரிணாமத்தை வளர்த்தெடுத்த தலைவர்களில் அருமைக்குரிய நண்பர் அழகிரி அவர்களுக்கு சாரும். அவருடைய தலைமையிலே நாமெல்லாம் இணைந்து பணியாற்றி தமிழக காங்கிரஸை உயிர்ப்புள்ள இயக்கமாக வைத்திருக்கிறோம். இன்றைக்கு அந்த பொறுப்புக்கு நண்பர் செல்வ பெருந்தகை வந்திருப்பது ஒரு புதிய பரிணாமத்தை, புதிய தோற்றத்தை தர வேண்டும்.
தமிழக காங்கிரஸை பொறுத்தவரையில் பல்வேறு காலகட்டங்களில் பல்வேறு தலைவர்கள் பொறுப்பேற்று எங்களால் முடிந்த அளவுக்கு இந்த கட்சியை முன்னிலைப்படுத்தியிருக்கிறோம் என்பதிலே எங்களுக்கு மகிழ்ச்சி. அதை போலவே பல்வேறு சூழல்களில் பல்வேறு நிலைகளில் காங்கிரஸ் கட்சி இன்னும் அடுத்த கட்டத்திற்கு செல்ல வேண்டும் என்பது தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லோருடைய விருப்பமாகவும் இருக்கிறது என்பதையும் நான் மிகுந்த பணிவோடு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். 69 காங்கிரஸ் கட்சி தோல்வியடைந்த போது 41 விழுக்காடு வாக்கு வங்கி நமக்கு இருந்தது. அது பல்வேறு காரணங்களால், கால சூழ்நிலைகளால் நாம் அந்த வாக்கு வங்கியை தக்க வைத்துக் கொள்ள முடியவில்லை. அதற்கு முதல் காரணம் நம்முடைய காங்கிரஸ் கட்சியிலே ஏற்பட்ட பல பிளவுகள், அதன் பிறகு மீண்டும் இணைப்புகள், மாறி மாறி பல்வேறு சூழல்களில் நாம் ஆட்பட்ட காரணத்தால் முதன்மை கட்சியாக இருந்த கட்சி இன்றைக்கு மூன்றாவது கட்சி நிலையிலே இருக்கிறோம். சில நேரங்களில் சில உண்மைகளை நாம் ஒப்புக்கொள்ளத்தான் வேண்டும். இன்றைக்கு காங்கிரஸ் கட்சி அகில இந்திய அளவில் மிகவும் பலம் வாய்ந்த கட்சியாக இருந்தாலும் நாம் மத்தியிலே ஆட்சியிலே இல்லை. 10 ஆண்டுகள் இந்தியாவை ஆட்சி பொறுப்பேற்றிருக்கிற பிஜேபி அரசு சமூக மாற்றங்களுக்கு எதிராக, காங்கிரஸ் திட்டங்களுக்கு எதிராக, காங்கிரஸ் கொள்கைகளுக்கு எதிராக மக்கள் ஒரு ஆட்சியை நடத்தி கொண்டிருப்பதை எல்லோரும் அறிவீர்கள். இந்த மாற்றத்திற்கு அதனுடைய கதாநாயகனாக இருக்க வேண்டிய காங்கிரஸ், அதனுடைய தலைவராக இருக்கிற தலைவர் ராகுல் காந்தி கன்னியாகுமரியை தொடங்கி காஷ்மீர் வரை 4050 கிலோமீட்டர் நடந்தார்கள். 158 நாட்கள் நடந்தார்கள். மீண்டும் மணிப்பூரிலே தொடங்கி பம்பாய்க்கு தன்னுடைய நடைபயணத்தை தொடங்கி நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அவருக்கு இதெல்லாம் தேவையில்லை. ஆனால் காந்தியடிகளுக்கு பிறகு, தண்டி யாத்திரைக்கு பிறகு மீண்டும் ஒரு பெரிய யாத்திரை இந்தியாவிலே உலகத்திலே நடந்து சொன்னால் தலைவர் ராகுல் காந்தியுடைய தலைமையிலே நடக்கிற யாத்திரை தான் வரலாற்றிலே எழுதப்படும். 4000 கிலோமீட்டர் யாத்திரை என்பது மிகப்பெரிய யாத்திரை. உலக வரலாற்றிலே மாசேதுங் 2000 கிலோமீட்டர் நடந்திருக்கிறார். ஆனால் தலைவர் ராகுல் காந்தி ஏற்கனவே 4000 கிலோமீட்டர், இப்பொழுது 7200 கிலோமீட்டர் நடக்கிறார்.
இது சாதாரண விஷயம் இல்லை. இன்றைக்கு இந்தியா திரும்பி பார்க்கிறது. தலைவர் ராகுல் காந்தி பின்னாலே அலையலையாக மக்கள் வருகிறார்கள் என்று சொன்னால் அவருடைய அர்ப்பணிப்பு, தலைமை, அவருடைய ஆற்றல் மிகு தலைமையாலே பிஜேபி அரசுக்கு சிம்ம சொப்பனமாக இன்றைக்கு விளங்குகிற ஒரே தலைவர் ராகுல் காந்தி அவர்கள்தான். அதன் காரணமாக பிஜேபி பல்வேறு இன்னல்களை கொடுத்து நாடாளுமன்ற உறுப்பினர் பதவி பறித்து இன்னும் சிரமங்களை கொடுத்துக் கொண்டிருந்தாலும் அதை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் வெள்ளையனை விரட்டிய காங்கிரஸ் இந்த பிஜேபிக்கு பயப்பட மாட்டோம் என்று சொல்லி இன்றைக்கு இந்தியாவை நடுங்க வைத்துக் கொண்டிருக்கிற தலைவர் இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட தலைவருடைய நல்லாசி உங்களுக்கு இருக்கிறது. இன்றைக்கு தலைவர் கார்கே ஒடுக்கப்பட்ட மக்கள் தலைவராக உயர்ந்து இன்றைக்கு அகில இந்திய தலைவராக விளங்கிக் கொண்டிருக்கிறார்கள். தமிழகத்தை பொறுத்தவரையில் நண்பர்கள் குறிப்பிட்டபடி மாபெரும் தலைவர் கக்கன் அவர்கள், அருமை அன்னை மரகதம் சந்திரசேகர் அவர்கள், அன்புக்குரிய இளையபெருமாள் அவர்கள் என்று ஒரு 3 வரலாற்றுக்கு நாயகர்கள் இந்த இயக்கத்தின் தலைவர் இருந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு அடுத்தபடியாக தமிழக காங்கிரஸ் பொறுப்பு உங்க கையிலே வந்திருக்கிறது. இங்கே இருக்கிற தலைவர்கள் அத்துணை பேரும் உங்களோடு இருக்கிறோம், உங்களுக்கு ஆதரவாக இருக்கிறோம். தமிழகத்திலே எல்லா சமுதாய மக்களையும் ஒருங்கிணைத்து இந்திய தேசிய காங்கிரஸை அடுத்த கட்டத்துக்கு அழைத்து வருகிற ஒரு உன்னதமான பணியை நீங்கள் செய்வது வேண்டும். அதற்கு நாங்கள் உங்களோடு இருக்கிறோம். எந்த சூழலே நண்பர் அழகிரி அவர்கள் 5 ஆண்டுகள் சிறப்பாக நடத்தினாரோ அதே போல உங்களோடும் நாங்கள் இருந்து பணியாற்றுவோம். உங்களுடைய தலைமையிலே காங்கிரஸ் கட்சி வலிமையான இயக்கம் மாற வேண்டும். அதே நேரத்தில் காங்கிரசுக்கு புது வரவுகள் வேண்டும், நல்ல இளைஞர்கள் வேண்டும், நல்ல தம்பிகளை காங்கிரஸ் இணைக்க வேண்டும். உங்கள் தலைமையிலே தம்பி ராஜேஷ்குமார் அவர்கள் உங்களுக்கு துணையாக இருக்க போகிறார். இளைஞர் காங்கிரஸை தொடங்கி சட்டமன்றத்திலே மிக குறுகிய நாட்களிலே அத்தகைய மிகப்பெரிய பொறுப்பை ஏற்றிருக்கிற அவரும் நீங்களும் இணைந்து ஒரு கூட்டு தலைமையாக காங்கிரஸ் கட்சியை கட்டி அமையுங்கள். ஒரு கூட்டு தலைமையோடு இணைந்து எல்லா மக்களையும் எல்லா தோழர்களையும் எல்லா சமூகத்தையும் இணைத்து பணியாற்றுங்கள். நாங்கள் உங்களோடு இருப்போம். தமிழ்நாட்டில் தேசிய கட்சிகளுக்கு மீண்டும் ஒரு பெரிய வாய்ப்பை உங்கள் காலகட்டத்தில் இந்திய தேசிய காங்கிரஸை வளர்த்தும் முறையிலே இருக்க வேண்டும். இன்றைக்கு அறிவியல் உலகம் வளர்ந்திருக்கிற நேரம், அதே நேரத்தில் மிகவும் நிதானமாகவும் செயல்படக்கூடிய தன்மை உங்களுக்கு இருக்கிறது என்று நான் அறிவேன். அரசியலில் பல்வேறு சூழல்கள், அந்த சூழலில் நண்பர்கள் இருப்பார்கள், எதிரிகள் இருப்பார்கள். எப்படி இருந்தாலும் கடந்த காலங்களை மறந்து விடுங்கள். புதிய காலத்திலே புதிய வசந்தத்தை படையுங்கள். எல்லோரையும் அரவணையுங்கள். எல்லோருடைய நம்பிக்கையும் பெறுங்கள். எல்லோருடைய நம்பிக்கை இணக்கமான காங்கிரஸ் தலைமையை, அன்னை சோனியா காந்தியை, ராகுல் காந்தியை, ராஜீவ் காந்தியும் இந்திரா காந்தியும் தலைவர் காமராஜரும் உருவாக்கிய காங்கிரஸை தமிழ்நாட்டிலே அடுத்த கட்டத்திற்கு எடுத்து செல்லும் வழியிலே நீங்கள் அயராது பாடுபடுங்கள். அதனோடு நாங்கள் அனைவரும் உங்களுக்கு உறுதியாக இருப்போம் என்று தெரிவித்து, உங்களுடைய தலைமையின் காலத்திலே தமிழக காங்கிரஸ் ஒரு பெரிய மாற்றத்திற்கு, பெரிய வாய்ப்புக்கு, அடுத்த கட்டத்திற்கு என்று சொல்வதிலே உங்களுக்கு தெரியும், தமிழ்நாட்டிலே ஒரு வெற்றிடம் இருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகம் அதன் தலைமை மிக வலிமையான தலைமை தமிழ்நாட்டில் இருக்கிறது. நம்முடைய கூட்டணியுடைய தலைவராக அவர்கள் இருக்கிறார்கள், நம்முடைய முதலமைச்சர் அவர்கள். இந்த கூட்டணி மாபெரும் வெற்றியை பெற வேண்டும். அதற்கு அடுத்து தமிழ்நாட்டிலே அடுத்த பெரிய கட்சியாக இன்றைக்கு மூன்றாம் இருக்கிற கட்சி இரண்டாவது இடத்திற்கு வருவதற்கு உங்கள் தலைமையிலே நாமெல்லாம் ஒன்றுபட்டு உழைப்போம். இந்த 40 இடங்களிலும் அன்னை சோனியா காந்தியின் ஆசையை போல, அவருடைய ஆட்சியுடைய தலைமையை போல 2004 மீண்டும் காங்கிரஸ் மத்தியில் ஆட்சிக்கு வந்தது. அதை போல ஒரு சூழலை மீண்டும் வருவதற்கு, தமிழகத்திலே 40 வெல்வதற்கு நாம் எல்லாம் ஒன்றுபட்டு உழைப்போம். தமிழகத்திலே திராவிட முன்னேற்ற கழகம், காங்கிரஸ் மற்றும் தோழமை கட்சியுடைய உழைப்போடு இந்தியாவிலே மாற்றத்தை கொண்டு வருவதற்கு, தலைவர் ராகுல் காந்தியை பிரதமராக்குவதற்கு நாம் எல்லாம் உழைப்போம், வெற்றி பெறுவோம் என்ற நம்பிக்கை தெரிவித்து நல்வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். நன்றி, ஜெயந்த்.